Hi guys, welcome to Business Tamil. இன்றைக்கி நம்ம பிஸ்னஸ் தமிழில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, RC EARRING HUB அந்த ஷாப்புடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியில் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஐடி இருக்குது. அதுலேயும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுலேயும் போயிட்டு கலெக்ஷன்ஸ் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாங்க்கா. அப்டேட் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்டேட்டில் வந்து நீங்கள் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். RC EARRING HUB இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா கிளிப்ஸு, இந்த ஸ்டோன் கிளிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிளிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அழகான டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் நியூ நியூ டிசைன்ஸுங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்பவும் அழகான டிசைன்ஸில் வந்து நமக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த இயரிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலேஜுக்கு போகக்கூடியவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த ஐடி ஜாப்பு வேலைக்கு போகிறவங்க எல்லாமே வந்து போடக்கூடிய அந்த மாதிரி டைப்பில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்பவே சூப்பராக இந்த கம்மல்ஸு, அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கிளிப்பு எல்லாமே, இந்த ரிங்கு பாருங்கள், காதுக்கு போடக்கூடிய இந்த இயரிங்ஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் இவங்கள்ட்ட. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதாவது ஓல்டு கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி இருக்காது. புதுசு புதுசாக எப்படி யூஸ் பண்ணுவாங்க, மக்கள் எப்படி போடுவாங்க, அந்த மாதிரி தாங்க இவங்கள்ட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். பாருங்கள், கிளிப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே வந்து நீட்டாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்டிலாகவும் இருக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு மேரேஜுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் நம்ம வியர் பண்ணிட்டு போனோன்னா ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குங்க. எல்லாருமே கேட்பாங்க, எங்கே நீங்கள் வாங்குனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஃபேன்சி ஷாப்லலாம் இருக்குமா அப்படின்னாக்கா அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இன்றைக்கி வந்து கம்மி அப்படி தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து எல்லாமே வந்து ஆன்லைன் ஷாப்பாக மாறிடுச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய அந்த கிளிப்ஸ் எல்லாமே பாருங்கள், இதெல்லாமே ரொம்பவும் அழகாக இருக்குது. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஹேர்லாம் பண்ணோம், லூஸ் ஹேர்லாம் விட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு இந்த கிளிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சு விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் ஸ்டோன்ஸ் வைக்கக்கூடிய அந்த காது கம்மல் எல்லாமே வந்து இவங்கள்ட்ட நிறையவே இருக்குங்க. ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட வந்து கவரிங் ஜுவல்லரிஸ் கூட வச்சுருக்காங்க, பேங்கிள்ஸ் வச்சுருக்காங்க, ஹேண்ட்பேக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோத்திங் துணிகளும் இவங்க வந்து சேல் பண்ணுறாங்கங்க.
மற்ற ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இது பார்த்திங்கனாக்கா குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய அந்த ஹேர் கிளிப்பு. அந்த பாருங்கள், க்ளோத்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. கலர்ஸ் வந்து ரொம்ப டார்க்காகவும் இல்லாமல் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு பார்த்தாக்கா அட்ராக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வந்து வியர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லுக்கு கொடுக்கும் நமக்கும் சரி நம்ம பிள்ளைகளுக்கும் சரி. பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் இதெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப லுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். சொல்லியே ஆகணுங்க, இந்த கிளிப்ஸு, இந்த சைடு கிளிப்ஸ், இந்த ஜோதிகா கிளிப்பு மாதிரி இந்த சைடு கிளிப்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ஃபினிஷிங் எல்லாமே வந்து ரொம்ப அந்த இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம RC earring ஹப்பில் தாங்க இருக்கும். மற்ற எந்த கடைகள்லையுமே இருக்காது. எந்த நீங்கள் நியரஸ்ட்டு உங்களுக்கு பக்கத்தில் எந்த ஃபேன்சி ஸ்டோரில் போய் நீங்கள் கேட்டாலுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்காதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வேறு வரப்போகுது. நிறைய பேருக்கு, நிறைய பேர் வந்து செலிப்ரேஷனுக்காக இது வாங்கலாம் அது வாங்கலாம்னு சொல்லி யோசித்து வச்சுருப்பீங்க. இப்போவே வந்து முந்திக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து இவங்கள்ட்ட வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. இருக்கும்போதே நீங்கள் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு முன்கூட்டியே இவங்களுக்கு கலெக்ஷன் பண்ணிக்கோங்க. இவங்கள்ட்ட வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அதில் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, அந்த என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது, வேறு எதுவும் டிசைன்ஸ் இருக்கா எல்லாமே அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய Business Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.